ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய குரு ஜெய குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத ராசி பிரகங்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தாறுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல மாதம் தான் உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் அதாவது இப்போ இவ்வளோ நல்லா இந்த ஜென்ம சனியாக இருந்துச்சு ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஏ அடுத்தது இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு ஜென்ம சனியில இருந்து உங்களுக்கு வாக்கு சனியா மாறுதுன்னு அதாவது வாக்குஸ்தானத்துல சனி போகுது பாத சனி ஓகேங்களா வாக்கு சனின்னு சொல்லலாம் அல்லது பாத சனின்னு சொல்லலாம் இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு இந்த ரெண்டாம் இடத்துல ஆறு கிரகங்கள் உங்களுக்கு சேருது இந்த ரெண்டாம் இடத்துல ஆறு கிரகங்கள் சேர்றதுனால நன்மையும் இருக்கு அதே நேரத்துல பாதகமும் இருக்கு அதனால நீங்க அனுசரிச்சது ரெண்டி பேலன்ஸ் பண்ணி போய்க்கணும் பொதுவாகவே இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வு ஒரு தான் இருக்கு ஏழு கோடிய சூரியனும் ரெண்டாம் இடத்துல வராரு வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு ஆறு கிரகம் சேருது சூரியன் உச்சம் பெற்ற சுக்கரன் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரன் அதே மாதிரி புதன் ராகு சனி இது இத்தனை கிரகங்கள் இருக்கு அது கூட ரெண்டரை நாளைக்கு சந்திரனும் இருப்பார் அதான் ஆறு கிரகம் பொதுவாக அஞ்சு கிரகம் இருக்கு இந்த ரெண்டரை நாளைக்கு மட்டும் ஆறு கிரகமா இருக்கும் ஆனா இது ஒரு நல்ல அமைப்பு தான் ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தனஸ்தானம் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது அது வந்து ரொம்ப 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 பொருளாதாரமும் சரி உங்களுக்கு வாக்கும் சரி ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போங்க காசு பணம் வரக்கூடிய அந்த காலகட்டத்துல வார்த்தைகளை தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணக்கூடாது இதை மட்டும் காசு பணம் வந்து நமக்கு அசாத்தியமான ஒரு துணிச்சலை தைரியத்தை அளவில்லாத அகந்தைய கர்வத்தை எல்லாத்தையுமே கொடுக்க கூடியது ஆனா இந்த காசு பணம் வர டைம்ல வந்து ரொம்ப வந்து அடக்கமாவும் கண்ணியத்தோடையும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல நீங்க பிளஸ்டு தான் சரிங்களா ஏழுக்குடைய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால சுளி சுழின்னு பேசுறதுக்கு உண்டான அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருவாரு என்ன மனசு மனசில் படுதோ அதை அப்படியே பேசுகிற மாதிரி பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் பொருளாதார ரீதியாக மிக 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 உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது சுக்கரன் இருக்குது உச்சம் பெற்ற சுக்கரன் இருக்குது இது வந்து என்னென்னா சூரியன் இருந்தால் அந்த சூரியன் சனிலாம் இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுகிற மாதிரி வந்துடும் ஆனால் சுக்கரன் வந்து என்ன பாலிசாக பேசுகிறது அதனால் ஆக்டிவேட் பண்ணிக்கங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடுதான் சுக்கரனை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் மகாலட்சுமி வழிபாடு பொதுவா ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கனால உங்களுக்கு காசு பணம் வரணும் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடணும் அப்படின்னா சனி வந்து ரெண்டாம் இடத்துல அதுதான் ரொம்ப வலு அதே மாதிரி காவல் தெய்வம் இந்த கருப்பு சங்கிலி கருப்பு கருப்பு ராயர் இந்த மாதிரி உங்களுடைய கிராம தேவதைகள் காவல் தெய்வமா இருக்கு பாத்தீங்களா அந்த தெய்வத சனிக்கிழமை கும்பிடுங்க அது நல்ல பலன்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து எல்லா காரியத்தையும் சித்தி பண்ணி கொடுக்கும் காரிய அனுகூலமாகவும் இருக்குங்க இந்த டத்துல வந்து குடும்பஸ்தானமும் அதுதான் பொதுவாகவே தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு அதை கவலையே நீங்க பட வேண்டாம் பத்தாம் இடம் வந்து நல்ல வலுப்பெற்றிருக்கு பத்துக்குடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தொழில நல்ல மாற்றம் நல்ல இன்கம் நிறைய காசு பணம் வரக்கூடிய காலகட்டம் நிரந்தர வருமானம் தொழில் மூலியமா நல்ல லாபம் இது எல்லாமே கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது ப்ரொமோஷன் தானா பதவி உயர்வு தானா தேடி வர்றது இந்த மாதிரி அமைப்புகளும் உண்டு அது மட்டும் இல்லாம வேலை அப்படிங்கிறது நிரந்தர வேலையா மாறும் நீங்க வந்து ஜாப் செக்யூரிட்டி இல்லாம இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஜாப் வந்து பர்மனன்ட் ஆகிறது நிரந்தரமான ஒரு வேலை தொழில் வேலை இது எல்லாமே அமையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்குள்ளே இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது நிறைய பேருக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டு நல்ல டபுள் ப்ரொமோஷன் இது எல்லாமே உண்டான அமைப்புகள் இருக்குது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சம்டைம் உங்களை புரிஞ்சுக்காமல் அனுசரிக்காமல் நடப்பாங்க உங்களுக்கு அதுக்கு கோபம் வரும் நியாயமானது தான் ஆனால் இந்த கா இந்த ஒரு மாத காலகட்டம் மட்டும் ரொம்ப பொறுமையும் நிறுத்தி நிதானமாக எல்லா முடிவுகளையும் எடுக்கணும் உங்களுடைய பேச்சாக இருந்தாலும் சரி செயலாக இருந்தாலும் சரி பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க கண்ணுங்கிறது ரெண்டாம் இடம் தான் அந்த இடத்துல உங்களுக்கு ராகு சூரியன் சனி மூணு கிரகம் அந்த மூணு கிரகங்களும் வந்து கண் முதல் இடம் சரிங்களா கண் சூரியன் வந்து மங்க வைக்கிறதுக்கு ஆல்ரெடி அங்க ராகு இருக்காரு இப்போ சனியும் போறாரு கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளம் வரதுக்கு அமைப்பு இருக்கு அதை பார்த்துக்கங்க குடும்பஸ்தானம் உங்களுக்கு எந்த அளவுக்கு காசு பணம் வருதோ அதே நேரத்தில் குடும்பத்துல பிரச்சனைகள் வரும் நீங்க யாரையுமே பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டீங்க பட் ஆனா உங்க மேல பழி வந்து விழும் இது எல்லாமே வந்து என்ன செய்யணும் கரெக்டா புரிஞ்சுதான் நீங்க நடந்துக்கணும் வேற இது கிடையாது ஆப்ஷன் இல்ல ஆனா தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது கல்வி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது நல்ல படிப்பு முன்பை விட ஆர்வம் இது எல்லாமே இருக்கும் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக வரும் ஹயக்ரியர் வழிபாடு தஷணாமூர்த்தி வழிபாடு இதை பண்ணுங்க ரொம்ப சிறப்பான பலன்களாக இருக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் இந்த மாதத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும் கேம்பஸ் இன்ட்ரிவ் அட்டென்ட் பண்ணுங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரதுக்கு அமைப்புகள் இருக்குது அட்டன் பண்ணால் மட்டும் போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வேலை கிடச்சிடும் ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி அஞ்சில் இருக்கார் நல்ல அதிர்ஷ்டம் நீங்க நினைச்ச கம்பெனிலேயே நல்ல சேலரியிலேயே இது வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல கூடுதல் அது அஷ்டமஸ்தானத்திலையும் பாக்குது வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் அஷ்டமஸ்தானத்தை வந்து எத்தனை கிரகம் ஆறு கிரகங்கள் அதாவது ஆறு கிரகம் சேருதுன்னு சொன்னே இல்லையா அங்க ஏற்கனவே கேது இருக்காரு அது மட்டும் இல்லாம செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காரு எல்லா கிரகமும் அஷ்டமஸ்தானத்தை தான் பாக்குது அஷ்டமஸ்தானம்னா விபத்து இந்த மாதிரி விஷயம் விஷயங்கள் அதனால ஹெல்மெட் போட்டு போங்க சேஃப்டி அப்படிங்கிறது முக்கியம் நீங்க வண்டியில ஏறும்போது உங்களுடைய பாதுகாப்புக்கு என்ன முக்கியத்துவம்ங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வண்டியில ஏறணும் உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மனநிலை சரியில்லை அப்படின்னா வண்டியை தயவு செய்து எடுக்காதீங்க நடந்து போங்க பஸ்ஸில் போங்க ட்ரெயினில் போங்க ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நல்ல மனநிலை இல்லைன்னா நீங்கள் ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி ட்ரைவ் பண்ணாதீங்க அதே மாதிரி பிஸ்னஸ்க்காக நீங்கள் வெளியூர் போகிறீங்க இன்னைக்கு நைட்டே போய் ஆகணும் அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு போங்க எக்காரணத்தை கொண்டும் செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டு போகாதீங்க அதுவும் நைட் டைம் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் கார் அப்படின்னா செல்ஃப் டிரைவ் பண்ணாமல் ஆக்டிங் டிரைவரை போடுங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிறது தப்பு கிடையாது இதை விட முக்கியமானது வந்து உங்களுடைய உயிர் தான் நிறைய பேர் இருக்காங்க சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் வண்டி வாகனங்களில் போகும்போது கட்டாயம் வந்து கவனமா இருக்கணும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து விபத்து கண்டமாகறதுக்கோ அல்லது சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டான வாய்ப்புகள் இருக்கு வீட்டில் பெண்களா இருந்தா வந்து சமைக்கும் போது கவனமா இருக்கணும் செவ்வாயிருக்கிறதுனால தீக்காயம் மின் சாதனங்கள் இருக்கும்போது எலக்ட்ரிக் ஷாக் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருங்க கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள்லாம் வரும் அது எல்லாமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும் கணவனும் மனைவியும் வந்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும் அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னா இங்கே வந்து பவானி ஈரோட்டுக்கு பக்கத்தில் பவானியில் வந்து சங்கமேஸ்வரர் கோவில் இருக்குது அங்கே போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வழிபாடு பண்ணுங்க அது வந்து கணவன் மனைவிக்கு கூடிய பிரச்சனைகள்லாம் நீ இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா மண்மத தகனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு அதனால கரும்புல வந்து ரதியும் மண்மதனையும் ஆகாணம் பண்ணி இருக்கக்கூடிய அத்தனை வேணா சால்வ் ஆகும் பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க பொருளாதார ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த மாத விடை காலங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமும் உடல்நிலை பாதிப்பும் ஏற்படும் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல சாப்பாடு நல்ல உணவு உணவு பழக்கங்களை நீங்க எடுத்துக்கணும் கணவன் கிட்ட ரொம்ப அனுசரிச்சுட்டு போகணும் பொதுவாகவே உங்களுக்கு பொருளாதார உயர்வு இந்த மாதம் உண்டு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கை கூடும் காரிய சித்தி உண்டு நல்ல அனுகூலம் உண்டு ஆனால் கணவன் மனைவியிடையே வந்து வாக்குவாதங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நிறைய கிரகங்கள் இருக்கனால நீங்க நினைச்சத அப்படியே பேசக்கூடாது இதனால வந்து பெற்றோர்களோ அல்லது கணவரோ பாதிப்பாரா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பேசுங்க அது சண்டை சச்சரவுகள் வரதுனால வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 நிதானத்தையும் அவசியமானது வெளியூர் வெளி மாநிலம் தொழில் ரீதியா உத்தியோக ரீதியாக போனா வீட்டில் இன்ஃபர்மேஷன் பண்ணுங்க உங்களுடைய சேஃப்டிக்கு யாரையாவது கூட்டிட்டு போறது ரொம்ப நல்லது அஷ்டம கிரகத்தை பார்க்கும் போது நீங்க தப்பு செஞ்சாலும் சரி தப்பே செய்யலைனாலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது அவமானங்களோ அசிங்கங்களோ வந்துடும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு அவமானங்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி ஐந்து குடையவர் சனியோடு சேர்ந்துருக்காரு அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இதில் ஐந்தாம் இடத்துல வந்து இருக்காரு உங்களுடைய ராசி அமைப்புப்படி அப்போ காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் காதலில் மிகப்பெரிய தோல்வியோ அல்லது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்துக்கோ ஆளாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொருளாதாரம் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல உயர்வாக இருக்குது ஆனால் மன ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்குது அதுவும் காதல் ரீதியாக மிகப்பெரிய லெவலில் ஒரு ஏமாற்றம் அல்லது நீங்கள் நண்பர்களால பெரிய ஏமாற்றங்கள் இருக்கு அதில் கவனமா இருங்க இந்த மாதம் வந்து யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க கையெழுத்து போடுறது சொல்லி போய் மாட்டிக்காதீங்க ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி யாராக ரிலேஷனாக இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா இது கொடுத்துட்டா திரும்ப வரலனா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும் அந்த பணத்தை கொடுங்க ஏன்னா அதனால மன உளைச்சலும் சரி பண விரயமும் ஆகிறது தான் மிச்சமே தவிர அந்த கொடுத்த பணம் அப்படிங்கிறது திரும்ப வராது இவங்களுக்கு நான் கேரண்டிங்கிற வாக்குறுதி கொடுக்காதீங்க கமிட்மெண்ட் பண்ணாதீங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் உண்டான அமைப்புகள் இருக்குது நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த கமிட்மெண்ட்டெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும் கடன்லாம் இருந்து அதை நிவர்த்தி பண்ணி கடனை அடைக்கிறதுக்கு முடியும் அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் தானாக தேரும் அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க தாயாருக்கும் தந்தையாருக்கும் வந்து உடல்நிலை பாதிப்புகள் மருத்துவ செலவுகள் வீண் விரயங்கள்லாம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஆல்ரெடி நான் சொல்லிட்டே தான் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இதை தாண்டி தெய்வ அனுகூலத்தை நீங்க வந்து ஏற்படுத்திக்கணும் தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு வந்து வாக்கு ஸ்தானத்தில் நிறைய கிரகம் இருக்கனால உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே நேரத்துல அரசாங்க துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது அதை பார்த்து பேசுங்க இல்லைன்னா உங்களைய பழி வாங்கக்கூடிய நோக்கத்துல உங்களை எதிலையாவது சிக்க வை சிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல வந்து ஏதாவது வந்து மாட்டி விட்றதுக்குண்டான சூழ்ச்சிகள் நடக்கும் அதுல போய் நீங்க சிக்கிக்காதீங்க இந்த சூழ்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னா கோச்சாரத்தில் சனியும் புதனும் சேரும்போது உங்களுக்கு தெரியாமையே உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் தான் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க அதுல போய் நீங்க சிக்கிக்காதீங்க தெய்வ துணை இருந்தா எந்த விஷயத்துல இருந்தும் தப்பிக்க முடியும் அதனால தெய்வ வழிபாடு பண்ணுங்க காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்க கருப்புராயர் கருப்பன் பெரிய கருப்பன் இந்த மாதிரி தேவதைகள்லாம் இருப்பாங்க இல்லையா அவங்க ஊர் தேவதை அவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல சக்தி இருக்கு அவங்களுக்கு ஒரு சூடம் பொருத்தி வச்சு கும்பிட்டா கூட அவங்க உடனே உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க அதனால அந்த மாதிரி தெய்வங்களை இந்த மாசம் வந்து கெட்டியா புடிச்சுக்கோங்க அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகத்தையும் கொடுக்க போகுது அரசியல் துறை இருக்கவங்களுக்கு அமோகமான வளர்ச்சி பெரிய பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் பெரிய பெரிய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் நிறைய உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவும் காசு பணம் அரசியல் தம் அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு காசு பணம் வந்து பல வகையில வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு கலைத்துறையை பார்த்திங்கன்னா நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதம் தான் இது உங்களுக்கு நல்ல பெரிய விருதுகளும் நல்ல சம்பளம் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் கலைத்துறைக்கு இருக்குது பெரிய பெரிய பேர் புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து சந்தான பிராப்தம் ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கனால சந்தான பிராப்தம் உண்டான அமைப்பு இருக்குது ரெண்டு கொடையவரும் நாலு குடையவரும் பரிவர்த்தனை யோகம் பெற வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் திடீர்னு நடக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு பொது பொதுவா வந்து கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய லெவல்ல ஒரு உயர்வு இருக்குங்க ஆனால் இந்த உங்களோட ஹெல்த்லையும் தேக ஆரோக்கியத்துலையும் பேசக்கூடிய வார்த்தைகளையும் நிறுத்தி நிதானமாக பேசிட்டாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவும் யோகமான மாதமாகவும் தான் அமையும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்